அரசியல் சதுரங்கம் நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்கிறோம். தமிழகம் மட்டுமல்ல, நாடு முழுவதும் நாடாளுமன்றம் வரை பற்றி எரியும் பிரச்சனையாக மும்மொழி கொள்கை பிரச்சனை எரிந்து கொண்டிருக்கிறது. இந்த பிரச்சனையில் பாரதிய ஜனதா கட்சியின் நிலைப்பாடு மற்றும் திமுகவின் நிலைப்பாடு குறித்து நாடெங்கிலும் பொது விவாதங்கள் நாடாளுமன்றம் முதல் மக்கள் மன்றம் வரை எழுந்திருக்கின்றன. இந்த சூழ்நிலையில் நம்முடைய பாரதிய ஜனதா கட்சியின் மாநில துணைத் தலைவர் கரு.நாகராஜன் அவர்கள் நம்மோடு இணைந்திருக்கிறார். அவரிடம் இந்த மும்மொழி கொள்கை எதிர்ப்பும் ஆதரவும் இதற்கு என்ன பின்னணி காரணம், தற்போது பாரதிய ஜனதா கட்சி தமிழகம் முழுவதும் மும்மொழி கொள்கைக்கு ஆதரவாக ஒரு கையெழுத்து இயக்கம் நடைபெற்று கையெழுத்து இயக்கத்தை தொடங்கி இருக்கிறது. அந்த கையெழுத்து இயக்கத்திற்கு எவ்வளவு வரவேற்பு எப்படி இருக்கிறது என்பது உள்ளிட்ட பல்வேறு அம்சங்கள் குறித்து கேட்கலாம். கரு.நாகராஜன் சார், வணக்கம் சார்.
வணக்கம்.
வணக்கம் சார். இந்த மும்மொழி கொள்கை திட்டம், PM ஸ்ரீ திட்டம், தமிழகத்திற்கு கல்வி நிதி வழங்குவதில் உள்ள விவகாரம், இந்த மூன்று பிரச்சனைகள் இன்று கடந்த ஒரு வார காலமாகவே தமிழகத்தில் மற்றும் நாடாளுமன்றம் தொடங்கியதிலிருந்தும் அது ஒரு விவாத பொருளாக இருக்கிறது. மத்திய கல்வி அமைச்சர் தர்மேந்திர பிரதான் அதற்கு பதிலளித்து வருகிறார். தமிழகத்திலும் பாரதிய ஜனதா கட்சியின் மாநில தலைவர் அண்ணாமலையும் அது தொடர்பாக பதிலளித்து வருகிறார். இந்த மும்மொழி கொள்கைக்காரங்க அந்த கையெழுத்து இயக்கத்திற்கு வரவேற்பு எப்படி இருக்கு சார்?
ரொம்ப சிறப்பா இருக்குங்க.
ஓகே.
இன்னைக்கு காலை தகவல் படி ஏறத்தாழ 11 லட்சம் பேர் கையெழுத்திட்டு இருக்கிறார்கள், டிஜிட்டல்லையும் நேர்லையும்.
ம் ம்
நமக்கு 3 மாதம் 90 நாட்கள் அவகாசம் இருக்கிறது.
ம்
பொதுமக்களிடம்,
ம்
ஆசிரியர் பெருமக்களிடம், மாணவர்களுடைய பெற்றோர்களிடம்,
ம் ம்
பல்வேறு பொதுநல அமைப்புகளிடம் இந்த கையெழுத்து பெறப்பட்டு வருகிறது.
சரி. ம்
நகர்ப்புறங்களில் டிஜிட்டல் கையெழுத்து அதிகமாக இருக்கிறது.
ம்
பல கிராமப்புறங்களில் இந்த டிஜிட்டல் கையெழுத்து போடுகிற வாய்ப்பு பல பேருக்கு இல்லாத காரணத்தினால் நேரடி கையெழுத்தும் அங்கு அதிகமாக இருக்கிறது.
ம்
ஏறத்தாழ மொத்தம் ஒரு 11 லட்சம் பேர் இதுவரை போட்டிருக்கிற தகவல் வந்திருக்கிறது.
கையெழுத்து போட்டிருக்காங்க,
எங்கள் இலக்கு சரியாக இருக்கும்.
ம் ம்
1 கோடி பேரிடம் கையெழுத்து வாங்க வேண்டும் என்ற நோக்கத்தோடு கட்சி நிர்வாகிகள்,
ம் ம்
பல பொது நல ஆர்வலர்களும் எங்களோடு இணைந்து
ம்
இந்த முயற்சிக்கு, கையெழுத்து பேரியக்கத்திற்கு பேராதரவு திரட்டி வருகிறார்கள்.
ம் ம்
சில கட்சி அடிப்படையிலான ஒரு கட்சி நிர்வாகி அப்படின்னு இருக்கக்கூடியவர், வேறு எதிர்கட்சியோட நிர்வாகி இருக்கக்கூடியவர் தான் யோசிக்கிறாரே தவிர
ம் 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 ம்
மற்ற பொதுமக்கள் அனைவருமே ரொம்ப ஆர்வத்தோடு கையெழுத்து போடுகிறார்கள்.
ம் ம்
சில ஏழை மக்கள் எங்களுக்கெல்லாம் இது இப்படிலாம் இருந்ததே எங்களுக்கு தெரியாது,
ம்
ஏதோ பள்ளிக்கூடத்துக்கு பிள்ளைய அனுப்புறோம், ஏதோ படிக்கிறான்னு நினைச்சிட்டு இருந்தோம்.
சரி. ம்
ஆனா இன்னொரு பக்கம் இவ்வளவு வசதியா படிக்கிறாங்களே பிள்ளைங்க,
ம்
அந்த கல்வி எங்களுக்கு கிடைக்காதா?
ம்
அந்த பள்ளிக்கூடத்தில் இருக்க உள்கட்டமைப்பு, வாய்ப்பு, வசதிகள், பிளே கிரவுண்டு, லேபரட்டரி
ம்
இந்த பள்ளிக்கூடத்துக்கு கிடையாதா?
ம்
இந்த ரெண்டு பிள்ளையும் ஒன்னா போட்டி போடணுமா கடைசியில?
ம் ம்
இப்படி பல வருத்தங்கள் அவருக்கு மக்கள்கிட்ட இருக்கிறது தெரியுது.
ஓ, அந்த ஃபீட்பேக் தெரியுது உங்களுக்கு. இந்த
எல்லா அமைச்சரும் பேசுறாங்க, எம்எல்ஏக்கள் பேசுறாங்க, எம்பிக்கள் பேசுறாங்க.
ம் ம்
ஐயா அவங்க பிள்ளைகளை எங்கேயா படிக்கிறாங்கன்னு நம்மள கேட்கிறாங்க.
ஓ ம்
இதுதான் மக்களுடைய மனநிலை. நாங்க நாடி பிடிச்சு பார்த்துட்டு இருக்கோம்.
ஓகே.
நீங்க சொன்ன மாதிரி மும்மொழி நாடு கொந்தளிக்கிறது, எரிகிறது அப்படிங்கிறதுலாம்
இல்லை இல்லை, எல்லாரும் அமைதியா இருக்கு.
உணர்வை தூண்டி விட்டு குளிர்காயலாம்னு நினைக்கிற ஒரு திட்டம்.
கருநாகராஜன் சார், நான் வந்து என்ன சொன்னேன்னா, அந்த மத்திய கல்வி அமைச்சர் வந்து நேற்று முன்தினம் அந்த நாடாளுமன்றத்தில் அவர் பதிலளித்த உடனே இங்க ஒரு போராட்டங்கள்லாம் நடைபெற்றது. அந்த உருவ பொம்மை எரிப்பு போராட்டம், இந்த மாதிரி அது மாதிரி பாஜகவும் போட்டி போராட்டங்கள் நடத்துது. அதை தான் நான் சொன்னேன். அது தொடர்பாக தொடர்ந்து இரு தரப்பிலும் இங்க நாடாளுமன்றத்தில் எம்பிக்கள், திமுக கூட்டணி கட்சிகளின் எம்பிக்கள் போராட்டம் பண்றாங்க. அது மாதிரி இந்த அதுக்கு பதிலடியாக பாரதிய ஜனதா கட்சியினரும் தொடர்ந்து மும்மொழி கொள்கைக்கு ஆதரவான இந்த போராட்டம் ஈடுபட்டாங்க. அதனாலதான் அந்த போராட்டம் வந்து தமிழகம் முழுவதுமே வந்து அந்த விவாத பொருளாக இருக்கிறது மக்கள் மத்தியில. இப்போ பாரதிய ஜனதா கட்சி கூட மும்மொழி ஆதரவு இயக்கம் தொடங்கியிருக்கீங்க. மும்மொழிக்கு எதிராக திமுக பொதுக்கூட்டங்களை நடத்தி வருகிறது. இந்த சூழ்நிலையில இன்னைக்கு மத்திய நமது மாநில பள்ளிக்கல்வித்துறை அமைச்சரும் தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலையும் வந்து ஒரு புள்ளி விவரம் சொல்லியிருக்கிறாங்க. என்னன்னா, இந்த சிபிஎஸ்இ என்று அழைக்கக்கூடிய இந்த மத்திய பாடத்திட்ட கல்வி வாரியங்கள்ல ஒரு 30 லட்சம், ஒரு 15 லட்சம் குழந்தைகள் தான் வந்து பயின்று வர்றாங்க. ஆனா மாநில பாடக்கல்வி திட்டத்தில் சுமார் 1 கோடிக்கும் மேற்பட்ட குழந்தைகள் வந்து பயின்று வருகிறார்கள் என்று கூறுறாங்க. அதனால வந்து அதிகமான மக்கள் வந்து இந்த இருமொழி கொள்கையில தான் பயின்று வர்றாங்க. இதனால மூன்றாவதாக ஒரு மொழி படிப்பது வந்து அந்த குழந்தைகளுக்கு, மாணவர்களுக்கு ஒரு சுமையாகும் என்று திமுக அமைச்சர்கள் மற்றும் சில கல்வியாளர்களும் வந்து அந்த கருத்தை சொல்றாங்க. இந்த 3 மொழிகள் படிப்பது அது சுமையா அல்லது அது ஒரு வரமா சார்?
அது ஒரு பெரிய வாய்ப்புங்க. சுமையும் கிடையாது, வரமும் கிடையாதுங்க, ஒரு வாய்ப்பு.
ம் ம்
இப்ப நீங்க பெங்களூர்ல இருக்க நம்ம Tamil Nadu ஐ சேர்ந்த
ம்
உங்களுடைய உறவினர்கள், நண்பர்கள் யாராவது இருந்தா கொஞ்சம் பேசுங்க.
சரி.
மும்பையில படிக்கிற நம்ம Tamil Nadu ஐ சேர்ந்த பல லட்சம் பேர் இருக்காங்க, அவங்கள்ட்ட கொஞ்சம் பேசுங்க.
ம்
பூனேல, டெல்லியில
ம்
அங்க இருக்கிற நம்ம தமிழர்கிட்ட கொஞ்சம் பேசுங்க.
ம்.
அந்த பசங்கள்லாம் 4 லாங்குவேஜ் படிக்கிறான்.
ஓ. ம். ம்.
கனடால தமிழ், கன்னடம், ஆங்கிலம், ஹிந்தி.
ம். கர்நாடகாவில். ம்.
இதே மாதிரி மும்பைல
சரி. ம்.
4 லாங்குவேஜ் அந்த பையன் சரளமா பேசுறான் சார்.
ஓ.
6வது 7வது படிக்கிற பையன்.
ம்.
இதை ஒண்ணு அவங்க தலையில தூக்கி வைக்கிற சுமையாக நினைக்கிறது இல்லை, அந்த வாய்ப்பை பயன்படுத்துறான்.
ம்.
மூன்றாவது மொழிங்கிறது தமிழ், ஆங்கிலத்தோட கூடுதலா ஒரு மொழி, மும்மொழி இருமொழிங்கிறது கிடையாது.
ம். கூடுதலாக ஒரு மொழி, விருப்பமான மொழி.
சிபிஎஸ்சி மட்டும் 15 லட்சம் மட்டும் இல்ல,
ம்.
ஸ்டேட் போர்டு இருக்கிற மெட்ரிகுலேஷன்ல
ம்.
90% மூன்றாவது மொழி சொல்லிக் கொடுக்குறாங்க, 90%.
சரி. ம்.
அதெல்லாம் அமைச்சர் மறைச்சு கருத்து சொல்றாரு.
ம். இல்ல அமைச்சர் என்ன
நீங்க இந்த தேசிய கல்விக் கொள்கை என்பதை
கருணாஜர் ஒரே ஒரு இது அமைச்சர் இல்ல அமைச்சர்
மூன்றாவது மொழி என்ற ஒரு சிறிய வட்டத்துக்குள்ள அடைச்சிடாதீங்க.
சொல்லுங்க.
அந்த தேசிய கல்விகள் இருக்க நன்மைகளை நம்ம நினைச்சு பாருங்க.
ஓ. ம். சரி சரி சார், சார் இந்த மூன்று மொழியை தவிர வேற என்ன நன்மைகள் இருக்கு சொல்லுங்க சார்.
ஒரு பக்கம் வசதி படைத்த மாணவர்கள்
இந்த மூன்று மொழிக்கு மட்டும்தான், மும்மொழிக்கு தான் இங்க எதிர்ப்பு பெரிய அளவுல இருக்கு, விவாதமா தான் இருக்கு. அது தவிர தேசிய கல்விக் கொள்கையில சிறப்பு அம்சங்கள் என்ன சார் சொல்லுங்க.
சார், தேசிய கல்விக் கொள்கையில 3வது, 5வது, 8வது பொது தேர்வு வைக்க சொல்றாங்க.
ம். அது சரியா சார்? அது மூணாம் கிளாஸ்லயே பப்ளிக் எக்ஸாம்னா தாங்குவாங்களா சார்? அதான் சொல்றாங்க விமர்சகர்கள்.
அருமையா அருமையா செய்வாங்க. உங்களுக்கு என்னங்க,
மூன்று சார் 10th public எக்ஸாம்ல நிறைய கஷ்டப்படுவாங்க, மூணாம் கிளாஸ்ல போய் பப்ளிக் எக்ஸாம்னா எப்படி சார் சொல்லுங்க, நீங்களே சொல்லுங்க.
10th எக்ஸாமினேஷன்ல யார் கஷ்டப்படுறா?
10th +2ல நீங்க கஷ்டப்படல, நீங்க சார்
மெட்ரிகுலேஷன் ஸ்கூல்ல, சிபிஎஸ்சில, International board, international ஸ்கூல்ல, ஐசிஎஸ் ஸ்கூல்ல, ஐபி ஸ்கூல்ல, கேந்திர வித்யாலயால கஷ்டப்படுறாங்களா?
கருணாகரன் சார் நான் கேட்கிறேன், நீங்க 10th. ம். ம். ம்.
நம்ம ஏழை பள்ளி மாணவர்கள், அரசு பள்ளி மாணவர்கள் கஷ்டப்படுறாங்க.
இல்ல இல்ல. ம். இல்ல.
ஏன் வைக்க சொல்றாங்க? வச்ச உடனே ஃபெயில் போடுறதா? கிடையாது.
ம். அப்ப ஆல் பாஸா மூணா?
ஒரு ஏழை மாணவன் கார்பரேஷன் பள்ளிக்கூடத்துல தன் குழந்தைய போய் சேர்க்கிறான்.
ம்.
சேர்த்துட்டு வேலைக்கு போறாங்க, கூலி வேலைக்கு போறாங்க, வீட்டு வேலைக்கு போறாங்க, கஷ்டப்படுறாங்க, நைட்டு வீட்டுக்கு வர்றாங்க, பிள்ளை என்ன படிச்சாங்க என்ன பண்ணாங்கன்னு தெரியல.
ம்.
இன்னொரு பக்கம் மெட்ரிகுலேஷன், சிபிஎஸ்சி, கேந்திரிய வித்யாலயம் சேர்த்து விடுறாங்க. அவங்க பிள்ளைய கூட்டிட்டு போய் விடுறதுக்கு ஒரு ஆளு, வர்றதுக்கு ஒரு ஆளு, மத்தியானம் சாப்பாடு கொடுக்க ஒரு ஆளு, திருப்பி சாயந்தரம் கூட்டிட்டு வர்றதுக்கு ஒரு ஆளு, எல்லா துறைக்குமான டியூஷன் பயிற்சி.
ம்.
2 மார்க்கு அவன் மேத்ஸ்ல கம்மியா வாங்கிட்டு அந்த டீச்சர் அந்த பையனை கூப்பிட்டு உங்க அப்பா அம்மா வர சொல்லு நாளைக்கு, நீ இதுல வந்து 2 மார்க் கம்மியா வாங்கியிருக்க, இந்த சப்ஜெக்ட்ல 15 மார்க் கம்மியா வாங்கியிருக்கிறான்னு கேள்வி கேட்கிற சூழ்நிலையில இருக்கிற Tamil Nadu மாணவர்கள் ஒரு பக்கம்.
சரி.
மற்றொரு பக்கம் 1வது சேர்ந்ததுல இருந்து SSLC வரைக்கும் என்ன படிக்கிறானே தெரியாது, ஸ்கூல்ல என்ன வசதி இருக்குன்னு தெரியாது.
ம் ம் ம்
இப்படி படிக்கிற மாணவரும் நான் சொன்ன மாதிரி 5 மார்க் குறைஞ்சா அப்பா அம்மாவை கூப்பிட்டு கட்டிக்கிற டீச்சர்ஸ் இருக்கிற ஸ்கூலோட மாணவரும் ஒன்னா மருத்துவம் படிக்கணும், ஒன்னா இன்ஜினியரிங் படிக்கணும், ஒன்னா நீட் எழுதணும், ஒன்னா IAS ஆகணும், ஒன்னா IPS ஆகணும், ஒன்னா Tamil Nadu தேர்வாணையத்துல பரீட்சை எழுதணும், பேங்க் பரீட்சை எழுதணும், ரயில்வே பரீட்சை எழுதணும்.
ம் ம் ஓகே. ம்
அப்ப அந்த ஸ்கூலோட அடிப்படை மாற்றம் வேணுமா வேண்டாமா? 3வது 5வது 8வது எதுக்கு? இடைப்பட்ட காலத்துல 8 வயசு 13 வயசுல அந்த பையனுடைய கற்றல் திறன் எப்படி மேம்பட்டிருக்கு
ம் ஓகே.
யார் சார் பாக்குறது?
ம்
All pass, all pass, all pass.
ம்
அந்த பையன் எப்படி படிக்கிறான், என் குழந்தை எப்படி படிக்கிறான் எனக்கு தெரியாது.
ம்
ஆனா ரெண்டு தன்மை, ஒரு பக்கம் எல்லா கவனிப்போட, ஆசிரியர் கவனிப்போட, பெற்றோர் கவனிப்போட டியூஷன் வச்சு படிக்கிற ஸ்டூடெண்ட்ஸ் ஒரு பக்கம், கவனிப்பாரின்றி கேட்க ஆள் இன்றி என்ன படிக்கிறார்கள் என்று தெரியாமல் செல்கிற குழந்தைகள் ரெண்டு பேரும் ஒன்னா +2ல சந்திச்சு பரீட்சை எழுதும் போது அந்த போட்டி அவன் எப்படி சார் தாங்குவான்?
ம் ம்
நம்பர் 1. நம்பர் 2, ஒன்பதாவதுக்கு மேல தொழிற்பயிற்சி.
ம் சரி. ம்
3. நம்பர் 4, நீ என்ன விருப்ப பாடம் வேணாலும் படி,
ம் ம்
ஆனா கடைசியில் நீ எந்த டிகிரிக்கு வேணாலும் போ, நீ MBBS போ, நீ ஜுவாலஜி பாட்டனி படிச்சுட்டு தான் டாக்டர் ஆகணும் இல்ல, நீ அங்க போகும்போது என்ன விருப்ப பாடம் எடுக்கிறியோ, எந்த சப்ஜெக்ட் எடுக்கிறியோ அங்க போ.
ம் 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 ம்
ஹிஸ்டரி எடுத்து படிச்சுட்டு பிகாம் சேரு, சயின்ஸ் குரூப் எடுத்துட்டு நீ பிஏ போது ஓ இஷ்டம்.
ம் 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 ஓகே. ம்
ஏன்னா ஸ்கூல்ல எல்லாருக்கும் அந்த வாய்ப்பு கிடைக்கல.
ஓகே
ஒரு ஒரு 10 கிளாஸ் இருக்குன்னா 2 கிளாஸ்க்கு தான் அந்த சிறப்பு பயிற்சி இருக்கு. அந்த விருப்ப பாடம் கிடைக்காதவெல்லாம் அழுதுகிட்டே இருக்காங்க பையங்க.
ஓகே சார். சரி. ம் சரி கருணாராஜா, நீங்க மூணு மூணு நல்லா சரி கருணாராஜா சார்.
அடுத்த கட்டம் என்ன தெரியுங்களா? ஒரு டிகிரி படிக்கிறான் ஸ்கூல்ல. இருங்க இருங்க சொல்லிக்கிறேன். ஒரு டிகிரி படிக்கிறாங்க.
சரி.
டிகிரி படிக்கிற ஸ்டூடெண்ட் ஃபர்ஸ்ட் இயர் செகண்ட் இயர் முடிச்சிடுறாங்க.
ம்
ஒரு லேடி, அந்த குழந்தை செகண்ட் இயர் முடிக்கும் போது ஏதோ வேலைக்கு போற சூழ்நிலை, அப்பா அம்மாவுக்கு உடம்பு சரியில்லை, படிப்பை நிப்பாட்டுறாங்க.
ம் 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 ம்
அவங்க எஜுகேஷனல் குவாலிஃபிகேஷன் +2.
ம்
ஆனா பிரதமர் என்ன செய்யறாரு, அப்படி கொடுக்காத, அந்த குழந்தைக்கு செகண்ட் இயர் கம்ப்ளீட்டட் டிகிரி அப்படின்னு சர்டிபிகேட் கொடுத்து அனுப்ப சொல்றாரு.
ம் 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 டிஸ்கண்டினியூ ம்
அதுக்கு அடுத்து தாய்மொழியே படிக்காம Tamil Nadu ல டிகிரி வரைக்கும் போயிடலாம், தாய்மொழியே படிக்காம.
ம்
ஆனா தாய்மொழி தமிழ் கட்டாயம் அப்படிங்கிறாரு பாரத பிரதமர்.
சரி. ம்
தமிழ் படிக்காம யாரும் ஃபர்ஸ்ட் 5வது 2வது இஷ்டப்பட்ட 8வது, அதுக்கு மேல நீ +2 வரைக்கும் ஓ இஷ்டம், கட்டாயம் 5வது வரைக்கும் ஆல் ஸ்கூல்.
ம் ம் ம்
அது சிபிஎஸ்சியா இருக்கட்டும், கேந்திரிய வித்யாலயா இருக்கட்டும், மெட்ரிகுலேஷனா இருக்கட்டும், கான்வென்டா இருக்கட்டும், ஐசிஎஸ்ஆ இருக்கட்டும், ஐபியா இருக்கட்டும், எதா இருந்தாலும் சரி, தமிழ் கட்டாயம்னு மோடி படிக்க சொல்றாரு. அது உங்களுக்கு பிடிக்கல.
ரைட்டு.
3வது 5வது 8வதுல ஏன் பரீட்சை வைக்கிறேன்னு கேட்டீங்கல்ல, ஒரு பக்கம் மெட்ரிகுலேஷன்ல 90 ஒரு நிமிஷம் 90 ஒரு நிமிஷம் சொல்லி முடிச்சுக்கிறேன்.
வேற வந்துடுறேன். நீங்க 5. சரி.
90% 95க்கு மேல மார்க் வாங்குறான்.
ம் ம்
இந்த பக்கம் 10% தான் 90 மார்க் வாங்குறான். மீதி இருக்கவெல்லாம் 40 30 ஃபெயில் ஆகுறான்.
ம்
அப்ப ஸ்கூலோட நிலை என்ன இருக்கு, அங்க எல்லாம் வசதி இருக்கான்னு பார்க்க சொல்றாரு மோடி.
ம்
அந்த ஸ்கூல் டீச்சர்ஸ் இருக்காங்கல்ல, அவங்கள கூப்பிட்டு பயிற்சி கொடுக்க சொல்றாரு பாரத பிரதமர்.
ம் ம்
அந்த டீச்சர்ஸ் நீங்க எப்படி இருக்கீங்க, உங்களுக்கு திறன் இருந்தா தானே குழந்தைங்க திறன் மேம்பாடு அடைய முடியும், அதனால அவங்களுக்கு பயிற்சி கொடுக்க சொல்றாரு.
ம்
அதுக்கடுத்து உலகம் பூரா விளம்பரம் பாக்குறீங்க, இந்த நாட்டுக்கு இந்த படிக்க வாங்க, இங்க வந்து நீங்க ஆடிட்டிங் படிங்க, இங்க வந்து நீங்க பட்டப்படி படிங்க, இங்க வந்து MS படிங்க, இப்படி பல யூனிவர்சிட்டியில எம்பிபிஎஸ் வரைக்கும் வெளிநாட்டுக்கு போறீங்கல்ல, நீ வெளிநாட்டுல எங்க ஸ்டூடெண்ட்டை கூப்பிடாத, உன்னோட யூனிவர்சிட்டி எங்க ஆரம்பி.
ம் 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 ஓகே
ஆக்ஸ்போர்ட் யூனிவர்சிட்டி லண்டன்ல இருக்கா, நீ Tamil Nadu ல Chennai யில ஒரு பிரான்ச் ஆரம்பி.
ஓகே சார்,
அதுக்கு பிறகு நாங்க Chennai யூனிவர்சிட்டி ஐஐடி அங்க பிரான்ச் ஆரம்பிப்போம்.
சரி கருணாராஜ் சார், ஓகே நீங்க சொல்லிட்டு
அற்புதமான திட்டங்கள் அள்ளி கிடக்கு சார். இந்த புதிய கல்வி மொத்த ஜிடிபியில 2% சார், மொத்த ஜிடிபியில 2%.
ஓகே நான் சார் டவுட் மட்டும் சொல்லிடுறேன். நான் நீங்க சொன்னீங்க கருணாராஜன் சார், இது 6% தான் கொடுக்கணும்னு சொல்றாங்க. ஓகே கருணாராஜன், நீங்க இதுவரை சொன்ன நல்ல அம்சங்களை ஏத்துக்கிட்டா அதுல உள்ள சந்தேகங்கள் மட்டும் நான் ஒண்ணு ஒண்ணா கேட்கறேன், நீங்க அதுக்கு மட்டும் ஆன்சர் பண்ணிருங்க. இப்போ முதல்ல சொல்லிட்டீங்க, இந்த 3rd standard, 5th standard, 8th ஸ்டாண்டர்டுக்கெல்லாம் வந்து பப்ளிக் எக்ஸாம் இருப்பது மாணவர்களுடைய திறனை வந்து அதிகரிக்குன்னு சொல்லிட்டீங்க.
சொல்லிடுறேன், வருஷத்துக்கு 2 லட்சம் சார், வருஷத்துக்கு 2.5 லட்சம் கோடி ஒதுக்குறாங்க சார், 2.5 லட்சம் கோடி
அது ஓகே, நான் அது வரல. இல்ல இல்ல சொல்லிட்டு எது ஓகே கருணாநிதி சார், அது இருக்கட்டும். நான் இப்ப என்ன சொல்றேன், பள்ளி படிப்பை அவர் முடிக்கிறதுக்குள்ளேயே கிட்டத்தட்ட ஒரு 5 பப்ளிக் எக்ஸாம வந்து ஒரு மாணவன் வந்து எதிர்கொள்ள வேண்டியிருக்கு. இப்ப நீங்க ஒரு பத்திரிகையாளராக இருந்திருக்கீங்க, இப்ப அரசியல் கட்சி தலைவராக இருந்திருக்கீங்க. நீங்க பப்ளிக் எக்ஸாம் எழுதும் போது 10th எக்ஸாம்னாலே ஒரு பயம் வரும். நீ 3ஆம் கிளாஸ் படிக்கிறவனுக்கு பப்ளிக் எக்ஸாம்னா ஒரு பயம் வராதா சார்? எல்லாரும் சொல்றாங்க. 5ஆம் கிளாஸ் படிக்கிற குழந்தைக்கு பப்ளிக் எக்ஸாமுக்கு பயம் வராதா?
சார். 3ஆம் கிளாஸ் படிக்கிறவனுக்கு சார், 3ஆம் கிளாஸ் படிக்கிறவங்களுக்கு என்ன பாடத்திட்டமோ அந்த பாடத்திட்டத்துல அவன் என்ன புரிஞ்சிருக்கான், என்ன படிக்கிறான். ஏசி ரிப்போர்ட்ல Tamil Nadu டை 8வது படிக்கிற மாணவர்களுக்கு 3வது படிக்கிற தமிழ் புத்தகத்தை படிக்க தெரியல
அது யார்
67% மாணவனுக்கு.
எந்த புள்ளி விவரம் சொல்லுது சார்?
நீங்க அவனுக்கு 3வது 5வதுல அவன் தேர்ச்சி பெற்று படிக்கணுங்கிற ஒரு எண்ணம் வந்து இதுதான் பரீட்சை இருந்தா அவன் SSLCயும் +2வும் நல்லா பண்ண வாய்ப்பு இருக்கா இல்லையா?
அது அது
தனியார் பள்ளிக்கு இணையா அவங்க போட்டி போட வாய்ப்பு இருக்கு இல்லையா? அப்படி சிந்திக்க மாட்டேங்கிறீங்களே.
ஓகே, நீங்க சொல்றது நீங்க ஒரு சிந்தனை, நான் வந்து என்ன சொல்றேன்னா, அது இந்த 5ஆம் கிளாஸ் படிக்கிறவங்களுக்கு 3ஆம் கிளாஸ் பாடத்தையே படிக்க தெரியலன்னு சொல்றீங்களா, அது மாணவரோட தவறா ஆசிரியரோட தவறாங்கிறது ஒரு விவாதத்துக்குரியது ஒண்ணு, அதை விட்டுரும். ரெண்டாவது சொன்னீங்க இந்த மாதிரி ரைட், ஓகே, இல்ல இல்ல
அதுவும் சேர்த்து தானே வருது. மாணவர்கள் தவறு, ஓகே, மாணவர்கள் தவறு இல்ல. அப்ப ஆசிரியர்களை கூப்பிட்டு தேர்ச்சி கொடு, பயிற்சி கொடுன்னு சொல்றாங்க மோடி.
சரி ஓகே, அது இருக்கட்டும்.
இதைத்தான் நாங்க சொல்றோம்.
இன்னொன்னு சரி கருணாராஜா, இன்னொன்னு சார், +2 படிக்கிறாங்க, +2 காமர்ஸ் வொகேஷனல் படிச்சா எப்படி சார் MBBS engineering படிக்க முடியும்?
ஒருத்தர் ஒரு உயர்கல்விக்கான அடிப்படை தகுதியை தான் அந்த +1 +2ல படிக்கிறாங்க.
படிக்க முடியும்
நீங்க +1 +2ல எந்த குரூப்லாலும் படிச்சுக்கலாம், உயர்கல்வியில எந்த குரூப்லாலும் எடுத்துக்கலாம்னா அது என்ன அடிப்படை சார்?
சார், படிக்க முடியும்.
அது சரியா?
இன்னைக்கு சார், இன்னைக்கு படிக்கிற வாய்ப்புகள் பறந்து விரிந்து கிடக்கு.
ஓகே.
2 மாசம் ஆன்லைன்ல உட்காந்து உள்ள இருக்கிற எல்லா சப்ஜெக்டையும் கையில இருக்க போன்ல படிக்கிறது, லேப்டாப்ல படிக்கிற காலம் மாறி இருக்கு சார்.
படிச்சுட்டு
நீங்க பழைய காலமா நினைக்காதீங்க.
படிச்சுட்டு
கோனார் நோட்ஸை வாங்கி வச்சுட்டு படிக்கிறங்கிற காலம்லாம் மாறிடுச்சு
காமர்ஸ் படிச்சுட்டு எம்பிபிஎஸ் போயிடலாம்.
சார். நீட் எக்ஸாம் போறவன் ஃப்ரீ ஆன்லைன் கிளாஸ்ல போன்ல பார்த்து படிச்சுட்டு நீட் எக்ஸாம் போயிட்டு இருக்கான் சார். எவ்வளவு உலகம் மாறி இருக்கிறத மறந்துடாதீங்க.
ஓ, எம்பிபிஎஸ் எல்லாம் இப்ப போன்ல பார்த்து படிச்சுட்டு போயிடலாம்.
என்ன வேணுமோ அதை படிக்கிறதுக்கான ஆற்றல் அவனுக்கு வாய்ப்பை உருவாக்கி கொடுக்க வேண்டியது நம்ம பொறுப்பு சார்.
ம்,
நாளைக்கு நான் வந்து பிகாம் படிக்க ஆசைப்பட்டேன், எனக்கு இது விருப்ப பாடமே கிடைக்கல, அதனால நான் படிக்கவே போகலன்னு ஒரு 10 மாணவர் வெளியில போக கூடாது அவனுக்கு சார். ஒருத்தருக்கு ஒவ்வொருத்தருக்கும் ஒண்ணு பிடிக்கும், அந்த துறையில போனாதான் சார் அவன் அப்படியே மிளிர முடியும், அவன் மின்ன முடியும்
சரி சார், திரு கருணாராஜேந்தர், எல்லாரும் சொல்றாங்க இந்த மும்மொழி கொள்கைங்கிறது Tamil Nadu க்கு மட்டும்தான், உத்தரப்பிரதேசம் மற்றும் மத்த வட மத்திய பிரதேசம் ராஜஸ்தான்லாம் ஒரு மொழி கொள்கையை தான் வந்து கடைபிடிக்கிறாங்க, ஒரே மொழி தான் அவங்களுக்கு தெரியும் அப்படின்னு சொல்றாங்க சார் திமுக அமைச்சர்கள்லாம். அது உண்மையா பொய்யா?
சார். அது நம்ம முன்னாள் உள்துறை அமைச்சர் மேதை, மாபெரும் பெரிய மேதைன்னு சொல்லிட்டு இருக்க சிதம்பரம் சொன்னார் சார். நீங்க அங்க போய் பாருங்க சார்.
ஆமா சார், சிதம்பரம் ஒரு மொழி தான் தெரியுங்கிறார் சார்.
சார் ஒண்ணு இல்ல சார், உங்க சத்யம் டிவிய நீங்க கர்நாடகாவுக்கு டெல்லியில இருக்கிற சார், டெல்லியில இருக்கிற தமிழ்ச்சங்க ஸ்கூல் நடத்துறாங்க சார், 7 ஸ்கூலு.
உத்தரப்பிரதேசம், மத்திய பிரதேசம், ராஜஸ்தானுக்கு ஒரே மொழி தான் தெரியுங்கிறாரு. ம் ம் சரி
அங்க வந்து தமிழ் 8ஆம் வகுப்பு வரைக்கும் கட்டாய பாடம் சார்.
சரி.
அந்த தமிழ் பாடத்தை அங்க இருக்கிற வடமாநிலத்தை சேர்ந்த குடும்பத்தை சேர்ந்த மாணவர்களும் கம்பல்சரி படிக்கணும் சார்.
ம்,
இதை நீங்க சத்யா டிவி நாளை காலையில உங்க ரிப்போர்ட்டர் அனுப்புங்க. அதை அனுப்பிட்டு நீங்க இப்படி பொது வெளியில பேசுங்க. எல்லாம் ஏன் எல்லாரும் பொய் சொல்றீங்க? சிதம்பரம் சொன்னதை நீங்க ஏன் சொல்றீங்க?
இல்ல இல்ல, அவர் சொல்றாரு கேக்குறேன் உங்கள்கிட்ட.
நீங்க மும்பையில தட்சிண மாநில சங்க ஸ்கூல் நடக்குது, அந்த ஸ்கூல்ல எத்தனை மொழி சொல்லி தர்றாங்கன்னு நீங்க நாளைக்கு மும்பைக்கு உங்க ரிப்போர்ட்டர் அனுப்புங்க
கருணாநிதி சார், தட்சிண மகாராஷ்டிர சங்கத்தை சொல்லி தர சொல்ற, மகாராஷ்டிரா மாநிலத்தோட அந்த அரசு பள்ளிக்கூடங்கள்ல 3 மொழிகள் சொல்லிக் கொடுக்கப்படுதா?
சார். இவங்கெல்லாம் அரசு உதவியில பண்ற பள்ளிக்கூடம் சார்.
மத்திய பிரதேச
நான் சொல்ற பள்ளிக்கூடங்கள் அரசு உதவியில பண்ற பள்ளிக்கூடங்கள் சார். பனாரஸ் பல்கலைக்கழகத்துல பாரதியாருக்கு இருக்கை வைக்கிற நாள் சார் இது.
இல்ல அதெல்லாம் ஓகே.
திருக்குறளை 37 மொழியில மொழி மாற்றம் செய்திருக்கிற பிரதமர் ஆள்ற நாடு சார் இது. உங்க பழைய காலம் இல்ல சார். வாய்ப்பேச்சு, சமத்துவம், சமுதாயம் எல்லாம் மேடையில மட்டுமே முழங்கிட்டு ஊரை ஏமாத்துற கட்சி இல்ல சார் இது.
சரி
Tamil Nadu டின் செங்கோல புதிய பாராளுமன்றத்துல தமிழகத்தினுடைய பெருமையா கௌரவமா அடையாளமா வச்ச மோடி இருக்கிற ஆட்சி சார் இது.
சரி
ஐநா சபையில போய் யாதும் ஊரே யாவரும் கேடுன்னு தமிழ் முதுமொழியை சொன்ன பிரதமர் இருக்கிற ஊர் சார் இது. நீங்க என்னைக்காவது தமிழை பத்தி பேசுனவங்க இன்னைக்கு தமிழை பத்தி பேசிட்டு இருக்கீங்க சார். அரசு பள்ளிக்கூடம் ஒழுங்கா இருந்து ஒழுங்கா அரசாங்கம் நடத்தியிருந்தா Tamil Nadu முழுவதும் அரசு பள்ளிக்கூடத்தை விட அதிகமான தனியார் பள்ளிக்கூடம் உருவாயிருக்குமா? காமராஜர் இருந்தா உருவாயிருக்குமா?
நீங்க கல்வியை வியாபாரமாக்கி விலை பேசி தமிழே படிக்காத ஒரு சமூகத்தை மாணவர்களை உருவாக்கிட்டு நீங்க பேசிட்டு இருக்கீங்க.
சரி
சார், எந்த அமைச்சர் பிள்ளைகள், எந்த முதலமைச்சர் குடும்பத்தை சேர்ந்தவங்க, எந்த IAS ஆபீசரை சேர்ந்தவங்க கவர்மெண்ட் ஸ்கூல்ல பிள்ளைகளை சேர்த்திருக்காங்க?
சார், அதே ஒரு கருணாராஜன் சார்,
அதெல்லாம் பேச மாட்டேங்கிறீங்க. ஒரு ஏழை மக்கள்னா ஏமாத்தணும் ஏமாத்தணும், அவங்க ஏமாந்துட்டே இருக்கணும். இதுதான் உங்க நோக்கமா?
கருணாராஜன் ஒரே ஒரு இது, நீங்க வந்து இந்த அமைச்சர்கள் பிள்ளைகள், எம்எல்ஏக்கள் பிள்ளைகள் அவர் வந்து அரசு பள்ளியில சேர்ந்திருக்காங்களான்னு சொல்லிங்க. ஆனா இன்னொரு பட்டியலும் வெளியிட்டிருக்காங்க சார். கல்வி அமைச்சர் தர்மேந்திர பிரதானின் குழந்தை இந்தியாவில் படிக்கிறதா, அவருடைய டாக்டர் நிமிஷா பிரதான் அவர் வந்து எங்க அமெரிக்காவில் உள்ள மசாசூசெட்ஸ் யூனிவர்சிட்டியில படிக்கிறார். இதே போல நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் அவர் குழந்தைகள் சொல்லிடுறேன், பியூஷ் கோயல் குழந்தைகள், வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் குழந்தை.
சார் சார் இருங்க சார், இருங்க சார், சார் இருங்க. நீங்க சம்பந்தமே இல்லாம முழங்காலுக்கு மொட்டை மொட்டைக்கு முடிச்சு போட்டுட்டு இருக்கீங்க சார்.
இல்ல இல்ல நீங்க சொன்னீங்க சார்,
அப்படி குழந்தைங்க படிக்கிறது தான் நாங்க சொல்றோம்
அவர் வெளிநாட்டுல, இவங்க இந்தியாவிலே படிக்கலையே.
சார். நீங்க அதுக்கு தகுதியா இந்த ஸ்கூலை உருவாக்கலங்கிறதா எங்க குற்றச்சாட்டு.
சரி, இப்போ
நீங்க படிக்கிறத பத்தி நீங்க பேசி பிரயோஜனம் இல்ல.
சரி, இல்ல நான் நீங்க சொன்னதுனால சொல்றேன்.
அவங்க எல்லா மொழியும் கத்து, தேமுதிக தலைவர் கேப்டன் விஜயகாந்த் சொன்னாரு, தமிழ் கற்போம் எல்லா மொழியும் ஏற்போம்னு. அவங்க பிரேமலதா அவங்க சொல்லிட்டு பாருங்க. விஜயகாந்த் கட்சி ஆரம்பிக்கும் போதே கேப்டன் சொன்னாரு.
ஓ
அதை சொல்லிட்டு நீங்க சொல்லுங்க.
சரி, ஓகே, நீங்க சொல்றீங்க சார்.
ஆனா இதெல்லாம் படிக்க மாட்டேன்னு சொல்லிட்டு என் பிள்ளைகளை வெளிநாட்டுல படிக்கணும், என் பிள்ளைகளை சிபிஎஸ்சில படிக்கணும், என் பிள்ளைகளை ஊட்டி கான்வென்ட்ல படிக்கணும், என் பிள்ளை கொடைக்கானல் கான்வென்ட்ல படிக்கணும், ஆனா இதை பத்தி யாரும் படிக்க கூடாது அப்படின்னு நாங்க சொல்லலையே.
சரி, இப்போ நீங்க
அப்புறம் எதுக்கு இந்த ஒத்தி பாக்குறீங்க நீங்க? தப்பு
இல்ல இல்ல நீங்க திமுக எம்எல்ஏக்கள் அமைச்சர்களோட குழந்தைகளை படிக்கும் போது ஒரு முக்கியமான 16 துறைகளின் அமைச்சர்களின் குழந்தைகள் வெளிநாட்டுல படிக்கிறாங்கன்னு சொன்னேன்.
சார். நான் அந்த பள்ளிக்கூடத்தை சார் நல்லா தெரிஞ்சுக்க
ஒரு தகவல் தான் சொன்னேன். நம்ம வந்து உங்க கருத்தை ஏத்துக்கிறேன் சார், உங்க கருத்தை ஏத்துக்கிறேன். ஆனா அந்த தகவலை சொன்னேன், இந்த மாதிரி திமுக அமைச்சர்களோட குழந்தைகளும் தனியார் பள்ளிகளில் படிக்குது, பாஜக அமைச்சர்களோட குழந்தைகளும் வெளிநாடுகள்லயும் தனியார் பள்ளிகளையும் படிக்குங்கிறத நான் சொன்னேன் சார்.
சார். தகவல் சார்
அதுல வந்து இருவரும் வந்து ஒன்னாதான் இருக்கிறாங்க.
இல்ல, நீங்க சம்பந்தமே இல்லாம முடிச்சு போடுறீங்களே.
நமக்கு பிரச்சனை வந்து அரசு இல்ல அதான் நமக்கு.
உங்களுக்கு நான் சொல்ற உண்மை உங்களுக்கு கசக்குது, அதனால ஏதோ ஒண்ணு சொல்றீங்க.
சரி சொல்லுங்க. இல்ல கசக்கலாம் சார், நீங்க சொல்லுங்க சார், உங்க உண்மையை சொல்லுங்க சார். கசக்கலாம் சொல்ல இன்னைக்குதான் தெரியுது சொல்லுங்க.
இல்ல, உண்மையிலே உங்களுக்கு கசக்குது.
இல்ல
நான் என்ன கேட்கிறேன், பிடிஆர் பையன் எந்த நாட்டுல படிக்கிறான், எந்த நாட்டு உரிமை வச்சிருக்கிறாங்க?
சரி சார்.
கனிமொழி பையன் எந்த நாட்டு உரிமை வச்சிருக்காங்க, எங்க படிக்கிறாங்க? இதை நாங்க கேட்கறது காரணம் அரசு பள்ளிக்கூடத்துல எதுவும் படிக்க கூடாது நீங்க சொல்றதுனால நாங்க கேட்கிறோம்.
சரி சரி
ஆனா எல்லாத்தையும் ஏத்துக்கிட்டு படிக்கிற அந்த குடும்பத்தை சேர்ந்தவங்க அங்க படிக்கிறாங்க இங்க படிக்கிறான்னு சொல்றது ஒத்து பார்க்கக்கூடிய விஷயம் இல்ல. இது வந்து கம்பேர் பண்ணக்கூடாதுன்னு சொல்றேன். உங்க கருத்தை நான் ஏத்துக்கிறேன், ஆனா சொல்றேன்.
ஓகே, சரி ஓகே. இப்போ நீங்க இன்னொன்னு வந்து சொல்லிங்க, Tamil Nadu ல வந்து கிட்டத்தட்ட நீங்களும் இருமொழி கொள்கை தான் படிச்சிருப்பீங்க. 1968ல இருந்து இங்க இருமொழி கொள்கை தான் இருக்கு. இப்போ அந்த இருமொழி கொள்கையால வந்து அப்துல் கலாம் முதல் இப்போதைக்கு இந்த மயில்சாமி அண்ணாதுரை சிவன் பிள்ளை வரை பல விஞ்ஞானிகள், பல்வேறு தலைவர்கள் வந்து உருவாகி இருக்கிறாங்க. பல துறைகள்லயும் வந்து இன்னைக்கு கூகுள் நிறுவனத்தின் தலைவர் முதல் சர்வதேச நிறுவனங்கள்லயும் அவங்க பெரிய பதவிகள்ல இருக்கிறாங்க.
நீங்க சொல்ற அந்த மும்மொழி கொள்கையை கடைபிடிக்கிற அந்த மற்ற வட மாநிலங்களை விட தமிழர்கள் கல்வியிலும் சமூக பொருளாதார ரீதியிலும் முன்னேறி இருக்கிறாங்க, நீங்க ஏன் திரும்ப பின்னோக்கி இழுக்கிறீங்க அப்படின்னு ஒரு விமர்சனம் திமுக மற்றும் அந்த கூட்டணி கட்சிகள் தரப்புல வைக்கப்படுது. அதுக்கு என்ன சார் சொல்றீங்க?
சார்? இது வந்து அப்பட்டமான திசை திருப்பல் சார்.
அப்படியா?
ஐயா அப்துல் கலாம் ஐயா அவர்கள் தமிழ் ஆங்கிலத்தோட எத்தனை மொழி பேசினார்னு உங்களுக்கு தெரியுமா தெரியாதா?
படிச்சது ராமேஸ்வரத்துல, படிச்சது ராமேஸ்வரத்துல இருமொழி கொள்கையில தான் படிச்சாரு.
மயில்சாமி அண்ணாதுரை எத்தனை மொழி பேசினார்னு உங்களுக்கு தெரியுமா தெரியாதா? இல்ல இல்ல இல்ல, இருங்க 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 சார்.
படிச்சது. சரி
உடனே வட மாநிலத்தவர்களை பத்தி பேசுற தப்பு.
சரி.
இன்னைக்கு நம்ம Tamil Nadu ல வேலை பார்க்கிற பேங்க் ஆபீசர்ஸ்ல 50% வட மாநிலத்தை சேர்ந்தவங்க, எழுதி வச்சுக்கோங்க, 50%.
ம் ம் ஆமா.
ஏன் நம்ம தலைமை காவல்துறை ஐயா சங்கர் ஜிகால்ல இருந்து Tamil Nadu ல 140 IPS officers வட மாநிலத்தை சேர்ந்தவங்க.
ம் ம்
இங்க எத்தனை IAS கலெக்டரை பாத்தீங்கன்னா மெஜாரிட்டி வட மாநிலத்தை சேர்ந்தவங்க Tamil Nadu ல கலெக்டரா இருக்காங்க.
ம்
அப்ப இதெல்லாம் நீங்க தெரிஞ்சுதான் பேசுறீங்களா தெரியாம பேசுறீங்களா?
ம் ம்
அந்த அந்த இந்திக்கே நான் போகல.
கருணாகராஜன் சார்.
இந்தி பேசுறது வாழ்க்கை முறையில வேற மாதிரி வந்துருச்சு.
சரி. ம்
அது இங்க இருக்கிற தொழில் பண்றவங்க, ஹோட்டல்ல வேலை பார்க்கிறவங்க, உள்கட்டமைப்பு ரோடு போடுறவங்க, விவசாய வேலை பார்க்கிறவங்க, எலக்ட்ரிக்கல் ஒர்க் பண்றவங்க, கடை வச்சிருக்கவங்க, தொழில் பண்றவங்க, அது வேற மாதிரி.
ம் ம்
இந்தியா பூரா எல்லா மொழியும் யாருக்கு தேவையோ அங்க போய் தொழில் பண்றாங்க, கத்துக்கிறாங்க, படிக்கிறாங்க, பேசுறாங்க.
கட்டாயப்படுத்தக்கூடாதுன்னு தான் சொல்றாங்க அவங்க.
ஆனா நம்ம வர்த்தகர்கள் கூட நிறைய பேர் என்ன வருத்தப்பட்டிருக்காங்க.
கட்டாயப்படுத்த வேண்டாங்கிறாங்க.
நான் ஒரு வணிக சமுதாயத்தை சேர்ந்தவனால
நம்ம அங்க போனா கத்துக்கலாம். கருணாகரன் சார், நீங்க கட்டாயப்படுத்த வேண்டாம்னு தான் சொல்றாங்க இவங்க. நீங்க மும்மொழி, நீங்க ஸ்கூல் படிக்கணும்னா ஹிந்தி மொழி கத்துக்கணும், கட்டாயப்படுத்த வேண்டாம், நாங்க விரும்பினா படிச்சுக்கிடுவோம். தென் மாநிலங்கள்லயே இங்கதான் ஹிந்தி பிரச்சார சபால தான் அதிகமான படிக்கிறாங்க, அதை சொல்றாங்க.
சார் கட்டாயப்படுத்துறது இல்ல சார்.
அதை தான் நான் சொல்றேன்.
தேசிய கல்விக் கொள்கையில நீங்க நல்லா தெரிஞ்சுங்க, இந்தி கட்டாயம் என்பது மன்மோகன் சிங் ஆட்சி வரைக்கும் இருந்தது.
ம் இல்லையா? ம்
திமுக காங்கிரஸ் கூட்டணி ஆட்சியில இருந்தது.
ம்
ஜவஹர்லால் நேரு காலத்துல இருந்து இருந்தது.
ம்
இதற்கு பிறகு 3 முறை
ம்
கல்வியில் எப்படியெல்லாம் மாற்றம் கொண்டு வர வேண்டும் என்ற கமிட்டிகள் எல்லாம் அறிக்கை சமர்ப்பிக்கும் போதும் இருந்தது.
ம் ம்
கடைசியாக நமது ஐயா கஸ்தூரி ரங்கன் அவர்கள் தலைமையிலே போடப்பட்ட கமிட்டி பிரதமருக்கு சப்மிட் பண்ணும் போது கூட அந்த கமிட்டி அறிக்கையிலும் இந்தி கட்டாயம் என்று இருந்தது.
ம் ம்
ஆனால் இந்திய வரலாற்றில் முதல் முதலாக பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் அந்த இந்தி என்பதை அடித்துவிட்டு இந்திய மொழிகளில் ஏதாவது ஒரு மொழி என்று மாற்றி எழுதினார்.
ம் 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 ஒன்று. ஓகே.
ஒரு தொடர்பு, வாழ்க்கை முறை, எதிர்கால மாணவர்களுக்கு எங்கெல்லாம் அவர்களுக்கு வாய்ப்புகள் உருவாகும் கிடைக்கும் என்பது நமக்கு தெரியாது.
ஓகே. ம்
ஒரு 8 கோடி மக்கள் வாழ்கிற தமிழகத்தில் கூடுதலாக ஒரு தெலுங்கு படிக்கிற பொழுது 15 கோடி மக்களாக அவர் இணைக்கப்படுகிற ஒரு வாய்ப்பு இருக்கிறது.
ம்
கூடுதலாக ஒரு கன்னடம் படிக்கிற போது 13 கோடி மக்களுக்கான மாநிலமாக அது மாறுகிற வாய்ப்பு, அவனுக்கு அந்த வாய்ப்பு பறந்து விரிந்து செல்கிறது.
ம்
ஒரு மலையாளம் படிக்கிற பொழுது 8 கோடி மக்களோடு கூடுதலாக ஒரு 4 கோடி மக்கள் சேர்த்து இருக்கிற ஒரு குடும்பத்தில் சேர்கிற ஒரு வாய்ப்பு இருக்கிறது.
ம்
ஒரு மராட்டிய மொழி படிக்கிற பொழுது 16 கோடி மக்கள் இருக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு பறந்து விரிந்து அவனுக்கு கிடைக்கிறது என்ற சிந்தனை எல்லாம் தவறா?
ம்
இதுவரைக்கும் உங்க காங்கிரஸ் ஆட்சி இருக்கிற வரை இந்தி கட்டாயம்.
ம் இல்ல.
ஆனா இன்னைக்கு அது இல்ல, இன்னைக்கு தான் இல்ல, சட்டப்படி இன்னைக்கு மாற்றி அமைக்கப்பட்டிருக்கிறது.
ஓகே கருணாராஜ். ஓகே. ம்
அவங்களுடைய நல்ல திட்டங்களை மக்கள்கிட்ட திசை திருப்புறதுக்காக திமுக உள்ளிட்ட எதிர்கட்சிகள் இதை செய்து கொண்டிருக்கிறார்கள்.
சார், சரி சரி இது சொல்றாங்க. Okay sir. Karunarajan sir, Karunarajan sir, நிறைவா ஒரு கேள்வி. இந்த மும்மொழி கொள்கை விவாதத்துல தமிழகத்தை பொறுத்தவரை பாரதிய ஜனதா கட்சியின் திட்டங்கள் சட்டங்களுக்கு தொடர்ச்சியாக எதிர்ப்பு போராட்டங்கள் கடுமையாக இருக்கிறது. பாரதிய ஜனதா கட்சியும் அதை எதிர்த்து அரசியல் செய்கிறது. ஆனால் இந்த மும்மொழி கொள்கை திட்டத்தில் பாஜக தனியே ஒரு தன்னந்தனியே இருக்கிற மாதிரி இருக்குது. திமுக கூட்டணி மும்மொழி கொள்கையை எதிர்க்குது, அதிமுக எதிர்க்குது, நேற்று கட்சி தொடங்கிய விஜய் கட்சியும் எதிர்க்குது. நீங்க மட்டும்தான் ஆதரிக்கிறீங்க. அதனால அதை கொஞ்சம் அதை பரிசீலித்து நீங்க பாக்குறீங்களா, அது ஏன் எல்லாருமே எதிர்க்கிறாங்கன்னு?
சார், பாரத பிரதமர் இடையில ஒரு முறை சொன்னாங்க,
ம் ம்
சில திட்டங்கள் மக்களுக்கு பிடிக்காமல் போகலாம், ஆனால் இந்த மக்களுக்கும் நாட்டுக்கும் எது நன்மை தருமோ அதை நான் செய்தே தீருவேன் என்று சொன்னார்.
ம் ம் அதனால் அமல்படுத்துறது.
அதே போன்று இங்கு அப்பாவி மக்களை, அப்பாவி மாணவர்களை, அப்பாவி ஏழை மாணவர்களை, அப்பாவி பிற்படுத்தப்பட்ட மாணவர்களை, அப்பாவி தாழ்த்தப்பட்ட சமுதாயத்தைச் சேர்ந்த குழந்தைகளை, பிள்ளைகளை ஏமாற்றிக் கொண்டிருக்கிறீர்கள்.
ம் ஓகே
அவர்களை ஏமாற்றத்திலிருந்து மீட்டெடுக்க வேண்டியது ஒரு அரசியல் கட்சியினுடைய கடமை அல்லவா?
ஓகே
அந்த கடமையை பாஜக துணிந்து செய்கிறது.
ஓகே சார், அந்த ரெண்டாயிரம்
தேர்தல் அரசியலுக்காக இல்லை, எங்கள் எதிர்கால குழந்தைகள், லட்சக்கணக்கான குழந்தைகளுடைய வாழ்க்கையில் ஒரு மாற்றம் கிடைக்க வேண்டும். அந்த மூன்றாவது ஒரு மொழி மட்டுமல்ல, நான் சொன்ன அத்தனை நன்மைகளும் அந்த குழந்தைகளுக்கு கிடைக்க வேண்டும் என்று பாஜக போராடுகிறது.
ஓ கருணாகரன்.
அதை மக்கள் புரிந்து வைத்திருக்கிறார்கள், எதிர்கட்சிகள் புரியவில்லை.
Okay
நாங்க என்ன செய்ய முடியும்?
okay sir. Karunakaran sir, நன்றி சார். இந்த மும்மொழி கொள்கை தொடர்பாக பாரதிய ஜனதா கட்சியின் பல்வேறு கருத்துக்களை தெரிவித்தமைக்கு மிக்க நன்றி.
நன்றி, வணக்கம்.
அரசியல் சதுரங்கம் நிகழ்ச்சியில் மற்றொரு ஆளுமையோடு சந்திக்கலாம். நன்றி.